புலி ரெண்டு சண்டையிட்டு அதை நம்ம ஃபோட்டோ எடுக்கிற அனுபவமே ஒரு தனிப்பட்ட அனுபவம். இது வந்து நமக்கு கிடைச்சது பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அப்படின்ற ஒரு இடத்துல. ஒரு தாய்ப்புலி வருது, அதுக்கு பின்னாடியே வந்து ரெண்டு குட்டி புலிகள் வருது.
இப்போ அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஆரம்பிக்க போது ஒரு புலி வந்து அந்த மேட்டுக்கு மேலே ஏறி நின்னுக்கும், ஒன்று வந்து கீழே இருக்குது. அந்த மேலே இருக்கிற புலி திடீர்னு ஆக்ரோஷமாக நாலு கால் பாய்ச்சல்ல அப்படியே இன்னொரு புலியை பார்த்து சண்டை போட வருது. அது பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக வருது. கார்லெல்லாம் சொல்லுவாங்கல்ல 0 to 60 in 4 செகண்ட்ஸ்னு, அது மாதிரியான ஒரு வேகம். அது வந்து இன்னொரு புலியை அடிக்குது, அது பதிலுக்கு தாக்குது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதுங்க ரெண்டும் விலகி நின்றுதுங்க.
Hello and welcome to Palluyir.